அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கரூர் அஸ்வ மணிமேகலை. இதுவரை யாரெல்லாம் குருவாக இருந்தார்களோ அனைவருடைய பாதமும் பணிந்து இந்த பதிவு. அதாவது இப்போ நம்ம ஒவ்வொரு லக்னங்களுக்குமான தனஸ்தானம் சம்பந்தமான விஷயத்தை பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு லக்னங்களுக்கும் காசு பணம் இருக்கக்கூடிய வச்சிருக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்புகள் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய லக்னம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன லக்னம் பார்க்கலாம்? மகர லக்னம். மகர லக்னத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போது இன்னைக்கு அமாவாசை இல்லையா? இன்னைக்கு அமாவாசை என்னைக்கு போடுறதுன்னா இந்த பதிவு. இப்போது மகர லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது காலபுருஷனுக்கு ஒரு 10, காலபுருஷனுக்கு 10ங்கிறது தொழில், ஜீவனம், கர்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய கொல்லி வைக்க புள்ளன்னு சொல்லக்கூடிய இடம் மகரம் தான் இல்லையா? நான் நிறையா கொடுத்துருக்கேன் மகரத்தில், அதாவது மகரம் சிகரம் அப்படின்லாம் கொடுத்துருக்குறேன். மகர ராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு அப்படின்னா பொதுவாகவே சூரியன், சந்திரன், செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் மகர ராசியில் வீற்றிருக்கு இல்லையா? இப்போது ஒவ்வொரு லக்னத்திற்கும் நான் காசு பணத்துக்கு கையில் வச்சிருக்கக்கூடிய கிரக அமைப்பை மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கேன். அந்த அடிப்படையில் கிரக ரீதியாக தனத்தை வச்சிருக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா அன்றாட ப்ராசஸ்க்கு, அன்றாட ஜீவனத்துக்கு அப்படின்னா சந்திர பகவான். அந்த சந்திர பகவான் வந்து இந்த லக்னத்திற்கு 7ஆம் அதிபதியாகி, அதாவது மக்கள் தொடர்பு, பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிற ஒரு விஷயமாயி, பொதுவாக பார்த்தீங்கன்னா மகர லக்னம் மகர ராசிக்கு பார்ட்னர்ஷிப்பு, குடும்ப உறவுகளோடு சேர்ந்த தொழில்ங்கிறது ஈஸியாக வரும். அது மட்டும் இல்லை, இந்த மகர லக்னத்திற்கு 1, 5, 9 சுக்கிரனுடைய நட்சத்திரம் இருக்கும். சுக்கிரனுடைய நட்சத்திரம் 1, 5, 9 இருக்கும். மனைவின்னு சொல்லக்கூடிய 7ஆம் அதிபதி சந்திரனே பூர்வ புண்ணியத்தில் உச்சம் பெறும். அப்போ என்னன்னா, திருமணமாகி ஒரு பொம்பளை பிள்ளை ஒன்று பிறந்ததுக்கு அப்புறம் மேக்சிமம் ரிஷபராசிக்கு முதல்ல, ரிஷப லக்னத்துக்கு சாரி மகர லக்னத்திற்கு மகர ராசிக்கு முதல்ல பெண் மகவு தான் பிறக்கும். அப்போது இவங்களுக்கு மனைவி வந்ததுலேருந்து குழந்தை வந்ததுலேருந்து கொஞ்சம் வாழ்க்கை ஸ்டெடியாகிறதுக்கான வாய்ப்புகளை ஆட்டோமேட்டிக்காக கொடுக்கும். இது சனியினுடைய வீடு அப்படிங்கிறதுனால சந்திரன் அந்த வீட்டில் இருந்தால் புணர்ப்பாக மாறும் இல்லையா? அப்போது ஒரு தொழிலில் நிறைவோ, ஒரு சாட்டிஸ்ஃபைடோ, உறவுகளிடம் நல்ல பேருங்கிறதோ இதெல்லாம் கொஞ்சம் கிடைக்கிறது அரிசாக இருக்கும். ஆனாலும் இந்த சந்திர பகவானை பொறுத்த வரைக்கும் அன்றாட ஜீவனம், அன்றாட ரொட்டீனியல் லைஃப் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்கன்னா அது முழுக்க முழுக்க சந்திரன் பகவான் தரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. அவர் 1, 5, 9லேயே இருக்கார். அப்போது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து மற்றவர்களுக்காக கூட்டாளியோடு குடும்பத்தோடு சேர்ந்து தன வரவுகள் வருவதற்கான அமைப்பை தாராளமாக செய்யலாம். இதில் இன்னொரு ப்ராசஸ் இருக்குங்க.
1, 5, 9 சந்திரனுடைய நட்சத்திரம் இருந்து அது குடும்பங்கிற இடம் 7ஆம் இடமா வர்றதுனால வீடு, கட்டிடங்கள், வண்டி வாகனங்கள், இன்னும் சொல்ல போனால் மகர லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கல்யாண மண்டபம்லாம் இருக்கு இல்லையா, கல்யாண மண்டபம்லாம் கட்டி வாடகைக்கு விடலாம். அந்த மாதிரி பொது ஜனங்கள் கூடுறது, ஃபங்க்ஷன் பண்ணுறது, இதெல்லாமே வந்து ஏன்னா பூர்வ புண்ணியத்தில் சந்திரன் உச்சம் இல்லையா, அப்போது வந்து அந்த அன்றாட நிகழ்வுக்கு மார்க்கெட்டிங் சம்மந்தமானது, காய்கறி வியாபாரங்கள் சம்மந்தப்பட்டது, ஒரு சுப விசேஷங்களுக்கு விற்பனை செய்யக்கூடிய அனைத்துமே, இன்னும் வாடகை வருமானம் மாதிரி அன்றாட ப்ராசஸ். இந்த கந்து லைன் சந்திரன் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா கந்து லைனுக்கு முக்கியமான ஒரு கிரகம். அதாவது கந்து வட்டி, வட்டி கொடுத்து ஃபைனான்ஸ், டெய்லி ஃபைனான்ஸ், மாதம் மந்த்லி இன்கம் கிடையாது, டெய்லி பண்ணுற மாதிரி, அதாவது டெய்லி வசூல்னு சொல்லுவாங்களே, இந்த டெய்லி வசூல் சம்மந்தப்பட்ட ப்ராசஸ் பூரா சந்திர பகவான் தான். அப்போது சந்திரன் இந்த ஜாதகத்துக்கு கிடக்கூடாது. சரி, நம்ம ரெண்டாவது ப்ராசஸ் என்ன சொல்கிறோம், சுக்கிர பகவானை. அவர் என்னென்னா ஒரு லக்ஸரியாக குடும்பத்துக்கு தேவையான அத்தியாவசியமான செலவுகள், இந்த மாத ப்ரோக்ராம் அப்படிங்கிறதெல்லாம் நிறைவாக செய்யக்கூடிய அம்சத்தை யார் கையில் வச்சிருக்கா, சுக்கிரன் தான் கையில் வச்சிருக்கான்னு சொல்கிறோம். அப்போ சுக்கிரன் இந்த ஜாதகத்துக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சம கருமாதிபதி, 5க்கும் 10க்கும் உண்டான கிரகம். ஆனால் 4, 8, 12 சுக்கிரனுடைய நட்சத்திரம் இருக்கிறதுனால காசு பணம், பொருளாதாரம், அல்லது பெண்கள் விஷயம், அல்லது வண்டி வாகனங்கள் விஷயம், இதெல்லாம் எடுத்து கடன் பட்டுட்டோம், கடன் போட்டு வாங்கணும் அப்படின்னா அது பிரச்சனையை பெண்களாக இருக்கட்டும், கட்டிடங்களாக இருக்கட்டும், வண்டி வாகனங்களாக இருக்கட்டும், அது 4, 8, 12 ரொம்ப ரிஸ்க் எடுத்து செய்கிற மாதிரி வரும். இதில் என்னன்னா 5, 10 காம்பினேஷன், ஆசையும் கருமாவும். அப்போ அந்த ஆசையும் கருமாவும் காதலும் கருமாவும்னு வச்சுக்கோங்களேன். அந்த அடிப்படையில் சம்பாதிக்கணுங்கிற ஆசை இருக்கலாம், அன்றாட வருமானத்துக்கு தேவையான விஷயத்த பார்க்கலாம், அன்றாட ஜனங்கள்கிட்ட போய் பழகலாம், அன்றாட பெண்கள்கிட்ட போய் அன்றாட பெண்களுடைய கேட்டகரிக்குள்ளே நம்ம உலாவுற தன்மை இருக்கலாம். ஆனால் ஒழுக்கங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா 4, 8, 12 சுக்கிரனுடைய மகர லக்னத்திற்கும் சரி ராசிக்கும் சரி 4, 8, 12 சுக்கிரனுடைய நட்சத்திரம் இருக்கிறதுனால பழக்க வழக்கங்கள் காதலாகவோ எல்லை மீறியோ மது மாது சூது அப்படின்ற மாதிரி கேட்டகரிக்கு போயிருச்சு அப்படின்னா தொலைச்சு விடும். அப்போது அவனுடைய சொத்து இழக்கிற மாதிரி இடம் வாங்கினங்க, அதுலேருந்து பிரச்சனை. இடம் வாங்குறது பிரச்சனை இல்லை, அந்த இடம் வாங்கின இடத்துல அவன் என்ன தப்பு பண்ணான் அதான் பிரச்சனை. லைன் போட்டங்க, லைன் அன்றாட வசூல் தாங்க, அது இப்போ நல்லா இல்லைங்க அப்படின்னா அந்த லைனில் நீ என்ன பண்ண, இப்படிதான் வரும். அப்போது நம்மளுடைய அந்த அந்த சுக்கிரனுடைய கேட்டகரிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துட்டோம்னா அன்றாட வருமான சந்திரன் தோத்து போயிடுவார். இது ஒரு ப்ராசஸா. அடுத்தது பெரும்பணம் பெருநிதின்னு சொல்றது யாருங்க, நம்ம குரு பகவானை தானே சொல்றோம். அந்த அடிப்படையில் குரு பகவான் ஜாதகத்துக்கு லக்கணத்திலேயே நீசமாவாரு. அப்போ பெரும்பணம், பெருநிதி, கௌரவம், பெரிய மனுஷத்தனம் இதெல்லாம் நமக்கு தேவை.
அப்போது கௌரவம், அடுத்தவங்க அடுத்தவங்களை ஜெயிக்கிற மாதிரி வாழ்றது இதெல்லாம் தேவையில்லை. பெரிய மனுஷனாகி காட்டணுங்கிறதெல்லாம் தேவையில்லை. நம்ம லக்னமே கருமா லக்னம். அப்போ நம்ம எப்படி வாழணும்? கருமமே கண்ணாக வாழணும். அப்போ நமக்கு நேர்மையாக இருக்கிறோமா, நம்ம மனசுக்கு நல்லா இருக்கிறோமா, ஓகே போயிட்டே இருக்கணும். அப்போது இந்த இடத்துல நீதி, நியாயம், கௌரவம், அடுத்தவனுக்காக பெரும் சொத்துக்கள் சேர்க்கணும் அப்படியெல்லாம் பாடுபட்டீங்கன்னா லக்னாதிபதி லக்னத்தில் யார் நீசங்க? 3 12க்கு உண்டான ஆசை, பேராசை, பெருநஷ்டம் அப்படிங்கிற மாதிரி இந்த கௌரவம், ஈகோ எல்லாமே ஆசைப்பட்டதுனால அழிவை சந்திக்குங்கிறது தான் குரு நீசமாகிறது. சரி, குருவுடைய நட்சத்திரம் எங்கே இருக்குது அப்படின்னா நீங்கள் தனஸ்தானத்தில் 2 ஆறுபத்தில் குருவுடைய நட்சத்திரம் இருக்குது. அவ ஜென்யூனாக ஒரு வருமானத்தை கொடுக்குதுன்னா அதை தெய்வாதீனமாக நம்மளுடைய டெய்லி ரொட்டீனியல் லைஃப்பில் ஒரு வருமானத்தை மகர லக்னத்துக்கு கொடுக்குதுன்னா அதையே நம்ம வந்து செய்யும் தொழிலே தெய்வம். அதான் கருமமே கண்ணாக, கடமையே கண்ணாக செஞ்சீங்க அப்படின்னா மகர லக்னம் எந்த காலத்துலேயும் தோக்காது. தோக்குறீங்க அப்படின்னா அந்த மது மாது சூதுங்கிற ஒரு விஷயமும் ஆசை, ஒருத்தனை ஜெயிக்க ஒருத்தன் மாதிரி வாழணும்னு ஆசைப்பட்டு முயற்சி செய்யும் போது இந்த சுக்கிரனும் குருவும் பெருத்த அடியை தருகிறார்கள். அதே சமயம் குரு மனைவி ஸ்தானத்துல போய் 7ஆம் இடத்துல போய் உச்சம் இல்லையா? அப்ப என்ன பண்றாரு? ஆப்போசிட் ஸ்தானத்துல உச்சம். அப்போ நீ உன்னை பார்த்து வாழ்ந்தா ஆப்போசிட்ல இருக்கிறவன் உன்னை ஆதரிப்பான். அவ்வளவுதான் விஷயம். அப்போ நமக்கு தேவையான முதலாளித்துவம்ங்கிறது 7ஆம் பாவத்துல தான் இருக்கு. அப்போ மனைவி தான் நமக்கு முதலாளி, பார்ட்னர் தான் நமக்கு முதலாளி, மக்கள் தான் நமக்கு முதலாளி அப்படின்னு எடுத்துக்கிட்டு நம்ம லேபராகவே வாழும்போது லக்ன பாவமே சனி இல்லையா, அங்க செவ்வாய் உச்சமாகுது. நம்ம சேவகனாகவே ஓனர் பொசிஷனே வேண்டாம். குரு அங்க என்ன வந்து நீசமாகறதுனால அது ஒரு தத்துவார்த்தத்தை சொல்லுது. எனக்கு கௌரவமே வேண்டாம், எனக்கு ஓனர் போஸ்டிங்கே வேண்டாம், எனக்கு பெரிய ஆளுங்கிற அந்தஸ்தே வேண்டாம், நான் லேபராகவே இருந்துட்டு போறேன் அப்படின்னு நீங்க உழைக்க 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 நீங்க வேணான்னு எது சொல்றீங்களோ அந்த அந்தஸ்தும் அந்த பெருந்தலைகளும் உங்களை ஆதரித்து கொண்டே இருக்கும். இவ்வளவுதாங்க விஷயம். இன்னும் ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்கேன். எது? எல்லா லக்னங்களுக்குமே 5ஆம் பாவம் நல்லா இருக்கணும் அப்படின்னு. அப்போ இந்த 5ஆம் அதிபதி நட்சத்திரம் இந்த லக்னத்துல இல்லை, இந்த லக்னத்தினுடைய நட்சத்திரம் 5ஆம் இடத்துலயும் இல்லை. 5ஆம் அதிபதி யாருங்க? சுக்கிரன். அப்போ அந்த ஆசை, காதல், காமம், ஆசை, காதல், காமம் அனைத்தையும் மூட்டையை கட்டி வச்சுட்டு வேலை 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 வேலைன்னு வந்துட்டா நான் வெள்ளைக்காரன். ஏன்னா மகர லக்னம் வண்ணான் வீடும்பாங்க. வண்ணான் வீடுன்னு என்னங்க? தூய்மையான வெள்ளை. அப்ப தூய்மையான மனதோடு வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரங்கிற மாதிரி நம்ம வந்து ஒரு சிறப்பாக செழிப்பாக நல்ல உழைப்பாளியாக நல்ல வேலைக்காரனாக நல்ல பிஸ்னஸ்மேனாக வளம் வந்தாலே காசும் செல்வமும் செல்வாக்கும் அந்தஸ்தும் எந்த காலத்திலும் உங்களுக்கு குறையாது. இப்போ இதில் சுக்கிரன் கெட்டால் பரவாயில்லையா? நோ ப்ராப்ளம். சுக்கிரன் கெட்டதுனால தப்பே கிடையாது, சுக்கிரன் கெடலாம். சரி, அப்போது ஏன்னா ஐந்தாம் அதிபதிகள் அப்போ ஆசை, அதாவது அதிர்ஷ்டங்கிறது கெடுது, அதிர்ஷ்டம் கெட்டுட்டு போகுது, அதிர்ஷ்டம் தான் இருக்காது. அதிர்ஷ்டத்தை கொடுத்ததுன்னா 4, 8, 12 வேலை செய்ய ஆரம்பிச்சிடும், பிரச்சனை விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பிச்சிடும். இருக்க இடம் கொடுத்தா படுக்கைக்கு ரெண்டு ரெண்டு ஆடு கேட்குமா, அந்த மாதிரி ஆயிரும். அதனால அந்த ஐந்தாம் பாவம் கெட்டால் பரவாயில்ல. ஆனால் நமக்கு ஏழாம் அதிபதி சந்திரன் அங்கே உச்சம் மாதிரியா, அதனால அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். சரி, குரு கெட்டாருன்னா கெட்டுட்டு போயிட்டு போறாரு. 3, 12க்கு அதிபதி, ஒன்றும் தப்பு இல்லை. சந்திரன் கெடக்கூடாது, சந்திர பகவான் மகர லக்னத்திற்கு கெடக்கூடாது. அப்போ நீங்கள் சென்று வழிபாடு செய்வது வாமன அவதாரம் எடுத்த அடியளந்த பெருமாள்னு சொல்லக்கூடிய திருப்பதி ஏழுமலையானையும் கும்பலாம், அடியளந்த பெருமாளையும் வழிபாடு செய்யலாம். தசாவதாரத்துக்கு உண்டான 10 தசாவதாரம்ங்கிறது 10 அவதாரம், 9 அவதாரம்னு எடுக்கக்கூடிய இந்த நவராத்திரி பூஜையில இருந்து 9 அவதாரம் இருக்கக்கூடிய அனைத்து பெருமாள்களையும் நீங்க 10 அவதாரத்துக்கு உண்டான பெருமாள்களையுமே நீங்க வழிபாடு பண்ணலாம், தப்பே கிடையாது. ஓகேங்களா? அது சந்திரன் கெட்டிருந்தாலும் நல்லா இருந்தாலும் பெருமாள் வழிபாடு சிறப்பை தரும். அது அந்த எல்லா அவதாரத்தையும் கும்பிடலாம், நரசிம்மரையும் கும்பிடலாம், வாமன அவதாரத்தையும் கும்பிடலாம், நரசிம்ம அவதாரத்தையும் கும்பிடலாம், திருப்பதி ஏழுமலையானையும் கும்பிடலாம், கிருஷ்ணரையும் கும்பிடலாம், எல்லாத்தையுமே கும்பிடலாம். ஒன்று. சரி, அப்போ நம்மளுடைய ஐந்தாம் பாவம் ஃபால்ட், நம்மளுடைய தனாதிபதி யாருங்க? சனி. நம்மளுடைய 11ஆம் அதிபதி யாருங்க? லாபத்தை நிறைய கொடுக்கக்கூடிய அதிபதி யாருங்க? மகர லக்னத்துக்கு செவ்வாய். அப்போ பாருங்க, தனஸ்தானத்துல செவ்வாயோட நட்சத்திரம் அவிட்டம் இருக்கு. லாபம்னு சொல்லக்கூடிய இடத்துல சனியினுடைய நட்சத்திரம், செவ்வாய் வீட்டுல சனியினுடைய நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் இருக்கு. அப்போ இந்த பெரும் பணத்தையும் தனத்தையும் கையில வச்சிருக்கக்கூடிய கிரகங்கள் இந்த மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் உழைப்பு, உண்மை, நேர்மை, யதார்த்தம் சொல்லக்கூடிய சனியும் செவ்வாயும் தான் வைத்திருக்கிறார். அப்போ இந்த ஜாதகத்துக்கு சனி செவ்வாய் சந்திரனுடைய பார்வை சேர்க்கை அப்படின்னு படும் பொழுது நிஜமாலுமே இவங்களுடைய பொருளாதாரம் நல்ல மேன்மைக்கு வரும். அது மட்டும் இல்லாம குரு அப்படி ஓர கண்ணால் அந்த சனி செவ்வாய் சந்திரன்லாம் பார்த்துருச்சு அப்படின்னா இன்னும் அபரிமிதமான செல்வந்தராக இருப்பாருங்கிறது மாற்று கருத்தே இல்லை. தொழிற்ஸ்தானமே சுக்கிரன், மக்கள் தொடர்பு தான். அப்போ நம்ம இந்த கல்யாண ஃபங்க்ஷனுக்கு உண்டான அனைத்து பொருட்களும் ஏற்றுமதி இறக்குமதி, பர்னிச்சர் சம்பந்தமான அனைத்து பொருட்களும் ஏற்றுமதி இறக்குமதி. அது மட்டும் அல்ல, காற்று ராசியை தனராசியாக வர்றதுனால எல்லா இடத்துலையும் செய்யக்கூடிய மார்க்கெட்டிங் சம்மந்தமான, இப்போ நம்ம travels company, transport company, agent சம்மந்தப்பட்டதெல்லாம் வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், எங்கே வேணாலும் காற்று மாதிரி பறக்கும் இல்லையா, அது சம்மந்தப்பட்ட அனைத்துமே. ஏன்னா ராகு குருவெல்லாம் தனஸ்தானத்தில் நட்சத்திரமாக இருக்கிறாங்க. இவர்களெல்லாம் தனத்தை கையில் வைத்திருக்கக்கூடிய கிரகங்கள். ஓகேங்களா? அப்போது நம்ம இந்த ஜாதக மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சனி செவ்வாய் கெடக்கூடாது. அதை குரு பார்வை செஞ்சு சந்திரன் நல்ல நிலையில இருந்தாருன்னா இவங்களை அசைச்சிக்க, இவங்களுடைய தனத்தை யாராலையும் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிற விஷயத்த யாராலையும் தடுக்க முடியாது. இது ஏதாவது ஃபால்ட் ஆச்சு அப்படின்னா தான் சிக்கல். அப்போது அதில் எப்படி இருக்குதுன்னு உங்கள் பக்கத்தில் இருக்கிற, உங்களுடைய அருகாமையில் இருக்கிற நல்ல ஜோதிடராக, அனுபவம் வாய்ந்த ஜோதிடர்களாக பார்த்து எந்த கிரகம் வலுவிழந்து இருக்குதுங்கிறத பார்த்து அதுக்குண்டான வழிபாடையும் அந்த அந்த கிரகத்துக்கான வைப்ரேஷனையும் எப்படி எடுத்துக்கலாங்கிற வகையில் வாழ்வியல் பரிகாரமாக, நேச்சுரலாக பிரபஞ்சத்தோடு இணைந்தக்கூடிய பரிகாரமாக பார்த்து செஞ்சு உங்களை மேம்படுத்திக்கிங்க, பொருளாதாரத்தை தக்க வச்சுக்கிங்க. ஓகேவா? கருத்துக்களும் விமர்சனங்களும் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் மீண்டும் வேறு ஒரு லக்னத்தில் உங்களை சந்திப்பது உங்கள் கரூர் அஸ்ட்ரோ மணிமேகலை. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.